The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
அப்போ பைபாஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஆல்ரெடி ஒரு இருதயம் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் அடைப்போட இருக்குது, அதனால தான் அவருக்கு வந்து பைபாஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த பைபாஸ் பண்ணும்போது அவர் இருதயத்தோட துடிப்போட லெவல், எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் எவ்வளோ இருந்தது நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஆல்ரெடி ஒரு இவ்வளோ ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் பைபாஸ் பண்ணுறாங்க. ஏன் அதை நான் சொல்கிறேன்னா நல்லா இருந்த மனுஷன் நம்ம சொல்ல முடியாதுன்னு சொல்கிறேன், ஓகேங்களா? அப்புறம் பைபாஸ் பண்ணி முடிச்சோன்னே ஒரு ஒரு வாரங்க அப்புறம் துரதிருஷ்டமாக திருப்பி ஒரு ரீ அட்டாக் வருது, கார்டியாக் அரெஸ்ட் போய் இறக்குறாரு. அதாவது ஒரு தந்தை இருக்கும் போது அவர் கண்ணுக்கு முன்னாடி மகன் போகிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்க்கக்கூடாத விஷயம். High B P, high sugar, high cholesterol, இவன் மூணு பேருமே ஹார்ட் அட்டாக் உண்டாக்குற யமன். ரெண்டாவது மாற்றக்கூடிய காரணங்களில் வரக்கூடியது கெட்ட பழக்கங்கள், தம்மு, சிகரெட்டு, ஓகேங்களா, வேப்ஸு, ஆல்கஹால், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதுல வருது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சுகர் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நான் சுகர்ரா அப்படின்னு சொல்ல, சுகர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சரியான சகுனி, ஒரு தூண்டி விடுற வேலையை பார்க்கறது தான் அந்த சுகரும் பிபியும். சைலண்ட்டாக அப்படியே கப்சிப்புன்னு உட்காந்துக்கிட்டு, ஆனால் வந்து இவனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உறுப்பாக ஃப ஃபயர் அப் ஆவாங்க. நீங்கள் திடீர்னு சார் எனக்கு கிட்னி யூரினே வரலன்னு போவாங்க, சார் உங்கள் கிட்னி ஃபெயில் ஆயிடுச்சு. என்ன சார் திடீர்னு கிட்னி ஃபெயில் சொல்கிறீங்க, பின்ன நூற்றி எண்பது பிபி நீங்கள் இத்தனை வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க, கண்ட்ரோல் பண்ணாமல் நாங்கள் என்ன மேடம் பண்ணுறது அப்படின்ட்டு டாக்டர். அப்புறம் கிட்னியை சரி செய்யறதுக்கு டயாலிசிஸ் அது இதுன்னு ஓட்டிக்கிட்டு இருப்பேன். ஆனால் அதுக்கு காரணம் வந்தவன் யார்? இந்த பிபியும் சுகரும். ஆப்ரேஷன் தேட்டர் உள்ள ஆப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கும் போது அவர் இறந்தாரா? இல்லைனா ஆப்ரேஷன் முடிஞ்சிட்டு ஐசியூல இருந்து ஐசியூலேருந்து வார்டுக்கு வந்து வார்டுலேருந்து வீட்டுக்கு போய் டிஸ்சார்ஜ் ஆகிட்டு ஒரு வாரம் அப்புறம் இறந்தார். ஆப்ரேஷன் தேட்டர் உள்ள இறக்கும் போது தான் அந்த அனஸ்தீஷியா ப்ராப்ளம்னாலேயோ இல்லை சர்ஜரி ப்ராப்ளம்னாலேயோ ஏதாவது இறந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். வீட்டுக்கு போயிட்டு டிஸ்சார்ஜ் ஆன மனுஷன் திருப்பி ரீ அட்டாக் வந்து இறக்கிறதுக்கும் ஆப்ரேஷனுக்கும் சம்மந்தமே கிடையாது. இவருக்கு ப இருதயமே பலவீனமாக இருக்குது, மல்டிபிள் அடைப்பு இருக்குன்றதால பைபாஸ் பண்ணியும் காப்பாற்ற முடியல. புரியுதா நான் சொல்றது? கடவுளே வந்து கை கொடுத்தோம் அந்த கடவுள்னால நம்மளை காப்பாற்ற முடியல அப்படிதான் பார்க்கணுமே தவிர வந்து கடவுளே இல்லடா கடவுள் தான் கொண்டுட்டாருன்றது தப்பு. புரியுதா நான் சொல்றது? ஸோ
நடிகர் மனோஜ் நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாருக்குமே ஷாக் கொடுக்கக்கூடியது தான் இந்த மரணம். ஸோ அது ஆஸ் அ டாக்டர் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
சரி, இது வந்து ஹார்ட் அட்டாக்கு ஒரு ஓயாத கதையாக போயிட்டுருக்கு, ஓகேங்களா? இது வந்து இன்னைக்கு நேற்றுன்னு இல்லை, எத்தனை செலிப்ரிட்டிஸு அதை பற்றி நம்மளே பேசியிருக்கோம், ஓகேங்களா? நடிகர் நம்ம ஆக்டர் விவேக்லா சார் ஆரம்பித்து மாரிமுத்து சார் ஆரம்பித்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த cardiac problem, heart related sudden heart attack தான் வந்து ப்ராப்ளமாக அமையுது. ஸோ அதே மாதிரி ஒரு நல்லா இருந்தது மனுஷன் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியல. ஏன் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி பைபாஸ் சர்ஜரி பண்ணுறாங்கன்னா பைபாஸ் சர்ஜரினா முதல்ல என்ன, எப்போ பண்ணுவாங்க அதை முதல்ல பார்க்கணும். பைபாஸ் சர்ஜரின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பைபாஸ் அப்படின்னா இப்போ ஒரு ரேடியல் ரோடு, இப்போ எக்ஸாம்பிள் நம்மளோட ஜிஎஸ்டி ரோடு போகுது, ஓஎம்ஆர் ரோடு போகுது, ரெண்டை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரேடியல் ரோடுன்னு ஒன்று போகுது. ஸோ இந்த மாதிரி கனெக்ஷன்ஸை உண்டு பண்ணுறது தான் பைபாஸ், ஓகேங்களா? எப்போ அதை ஜென்ரலாக பண்ணுறாங்கன்னா ட்ரிபிள் வெசல் டிசீஸ், அதாவது உங்கள் இருதயத்துக்கு போகிற ரத்த குழாய்கள் ரெண்டு மூணு இடத்துல அடைப்புகள் இருந்ததுன்னா அதை ஆன்ஜியோ மூலியமாகவோ இல்லைன்னா மாத்திரைகள் மூலியமாகவோ சரி செய்ய முடியாது.
பைபாஸ் பண்ணுறது தான் பெட்டர் அப்படின்றதுனால தான் பைபாஸ் பண்ணுறாங்க. அப்போ பைபாஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஆல்ரெடி ஒரு இருதயம் வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் அடைப்போட இருக்குது, ஓகேங்களா? அதனால தான் அவருக்கு வந்து பைபாஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த பைபாஸ் பண்ணும்போது அவர் இருதயத்தோட துடிப்போட லெவல், எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் எவ்வளோ இருந்தது நம்மளுக்கு தெரியாது, ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி ஒரு இவ்வளோ ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் பைபாஸ் பண்ணுறாங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா நல்லா இருந்த மனுஷன் நம்ம சொல்ல முடியாதுன்னு சொல்கிறேன், ஓகேங்களா? அப்புறம் பைபாஸ் பண்ணி முடிச்சோன்னே ஒரு ஒரு வாரங்க அப்புறம் துரதிருஷ்டமாக திருப்பி ஒரு ரீ அட்டாக் வருது, கார்டியாக் அரெஸ்ட் போய் இறக்குறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா it is an very sorrow news தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதாவது ஒரு தந்தை இருக்கும் போது அவர் கண்ணுக்கு முன்னாடி மகன் போகிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்க்கக்கூடாத விஷயம், ஓகேங்களா? அந்த எப்பவுமே அது ரொம்ப தாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப மனசை வலிக்க தான் செய்யுது. ஆனால் அஸ் அ டாக்டராக இந்த மாதிரி பல கேசஸ் பார்த்துருக்கோம், ஓகேங்களா? அதனால் வந்து ஏதோ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வருது. பட் ஸ்டில் அது ரொம்ப வலியான விஷயம்.
அவருடைய பாஸ்ட் ஹிஸ்ட்ரி, அவரோட ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு பதிமூணு வயசுல இருந்து ஏர்லி டயபெட்டிக் இருந்துச்சு. ஸோ அதுதான் அவருடைய நிலைமை இன்னும் மோசமாக மாத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. டயபெட்டிக்கும் ஹார்ட் அட்டாக்கும் ரிலேட் இருக்கா சார்?
நூறு விழுக்காடு இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட், ஓகேங்களா? அதில் டவுட்டே கிடையாது. இப்போது அன்கண்ட்ரோல் சுகர், அன்கண்ட்ரோல் பிபி இது ஒரு முக்கியமான ரிஸ்க் ஃபேக்டராக ஒரு இருபது விழுக்காடு இந்த ஹார்ட் அட்டாக்கு காரணமாக இருக்குது. ஹார்ட் அட்டாக்ஸ் இருக்க காரணம், ஹார்ட் அட்டாக் ஆர் சொல்கிற இன்னொரு தமிழ் இங்கிலீஷில் சொல்லணும்னா மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன், தமிழில் சொல்லணும்னா மாரடைப்பு. ஹார்ட் அட்டாக்கு பொறுத்த வரைக்கும் வந்துட்டு காரணங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாற்றிக்கக்கூடிய காரணங்கள், மாற்ற முடியாத காரணங்கள் ரெண்டு பிரிக்கலாம். மாற்றிக்கக்கூடிய காரணங்களில் பொறுத்த வரைக்கும் முதல் விஷயமே வர்றது இந்த இணை நோய்கள். இந்த இணை நோய்கள்ன்ற வந்து high B P, high sugar, high cholesterol, இவன் மூணு பேருமே ஹார்ட் அட்டாக் உண்டாக்குற யமன்கள். ரெண்டாவது மாற்றக்கூடிய காரணங்களில் வரக்கூடியது கெட்ட பழக்கங்கள், தம்மு, சிகரெட்டு, ஓகேங்களா, வேப்ஸு, அதே மாதிரி வந்து நம்மளோட ஆல்கஹால், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதுல வருது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஒபிசிட்டி, வெயிட் எவ்வளோக்குள்ள அதிகமாகுதோ நம்மளுக்கு ப்ராப்ளம் வருது, ஓகேங்களா? இது வந்து மூணாவது. நாலாவது பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல், ஓகே, ஃபுட் ஹேபிட்ஸ்லேருந்து இதுலேருந்து இதெல்லாம் கொலஸ்ட்ரால் லெவல்ஸாக இது பண்ணுது. அஞ்சாவது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் ரேராக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரெஸ்ஸு. ஸ்ட்ரெஸ்ஸுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்லெக்ட் பண்ணுறோம். புரியுதா நான் சொல்கிறது? இது எல்லாமே ஹார்ட் அட்டாக்கோட மாற்றிக்கக்கூடிய, ஏன்னா நினச்சா மாற்றிக்கலாம்ல, நினச்சா நீங்கள் சிகரெட் பிடிக்கிறது விட்டுடலாம், நினச்சா நீங்கள் வெயிட்டை குறைக்கலாம், நினச்சா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கலாம், நினச்சா நீங்கள் பிபி சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். அப்போ இதெல்லாம் மாற்றிக்கக்கூடிய காரணங்கள் அப்படின்னு அமையுது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற டயபெட்டிக்கு லிங்க் இருக்கான நூறு சதவீதம் இருக்குது. ஏன்னா ஹை சுகர் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா கிளைகேட்டட் ஹீமோகுளோபினாக மாறுது. ஹை சுகர் அப்படி போயிட்டு இருக்கும்போது, ஹை பிபின்னு போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன ஆகுதுன்னா அந்த ரத்த குழாய் இருக்குல்ல, அந்த ரத்த குழாயில் ஹை சுகர் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிளாக்ஸ்ன்னு சொல்கிறது படிய ஆரம்பிக்குது. பிளாக்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு ஃபார்ம் ஆஃப் கொழுப்பு, ஓகேங்களா? அந்த கொழுப்பு லைட்டாக படிய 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொழுப்பு ஃபார்மேஷன் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ ஒரு செகண்டில் திடீர்னு அந்த கொழுப்பு ரப்சர் ஆகும்போது ரத்தக்கட்டு ஃபார்ம் ஆகிடுது. அப்போது ஹை சுகர்னால பிளாக்கு, கொழுப்பு, ரத்தக்கட்டு ஃபார்ம் ஆகுது. புரியுதா? அதே மாதிரி ஹை பிபியும் அந்த வாலை டேமேஜ் பண்ணி பிளாக்கு, கொழுப்பு, ரத்தக்கட்டு ஃபார்ம் ஆகுது. அப்போ இது ரெண்டுத்துக்கும் டைரக்ட் லிங்க் இருக்குல்ல. அதனால தான் சொல்கிறோம், இந்த சுகர் பேஷண்ட் வந்து நான் என்னப்பா சுகர் தான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த அறிகுறியும் இல்லைன்னு இருக்காதிங்க.
சுகரோட அறிகுறிகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலில் வச்சுக்கிறது முக்கியமான விஷயம் என்னென்னா, திடீர்னு இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்துடக்கூடாது, திடீர்னு இந்த மாதிரி பக்கவாதம் வந்துடக்கூடாது, திடீர்னு கிட்னி ஃபெயிலியர் ஆகிடக்கூடாது, திடீர்னு லிவர் லிவர் ஃபெயிலியர் ஆகக்கூடாது, திடீர்னு கை கால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடைச்சிக்கிட்டு கை காலை வெட்டுற நிலைமை வந்துடக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுகர் ப்ரொடியூஸ் பண்ணுற காம்ப்ளிகேஷன். ஸோ சுகர் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நான் சுகர்ரா அப்படின்னு சுடாது. சுகர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சரியான சகுனி, ஒரு தூண்டி விடுற வேலையை பார்க்கறது தான் அந்த சுகரும் பிபியும். சைலண்ட்டாக அப்படியே கப்சிப்புன்னு உட்காந்துக்கிட்டு, ஆனால் வந்து இவனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உறுப்பாக ஃப ஃபயரப் ஆவாங்க. ஓகே, நீங்கள் திடீர்னு சார் எனக்கு கிட்னி யூரினே வரலன்னு போவேன், சார் உங்கள் கிட்னி ஃபெயில் ஆயிடுச்சு. என்ன சார் திடீர்னு கிட்னி ஃபெயில் சொல்கிறீங்க, பின்ன நூற்றி எண்பது பிபி நீங்கள் இத்தனை வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க கண்ட்ரோல் பண்ணாமல், நாங்கள் என்ன மேடம் பண்ணுறது அப்படின்ட்டு டாக்டர் போயிடுவாங்க. புரியுதா நான் சொல்கிறது? அப்புறம் கிட்னியை சரி செய்கிறதுக்கு டயாலிசிஸ் அது இதுன்னு ஓட்டிக்கிட்டு இருப்பேன். ஆனால் அதுக்கு காரணம் வந்தவன் யார்? இந்த பிபியும் சுகரும். அப்போ இவரை நிறுத்துனீங்கன்னா அது எல்லாமே பிளேஸில் வரும். அதனால தான் இது எல்லாரோட மேனேஜ்மெண்ட்டும் ரொம்ப முக்கியம்னு நம்ம சொல்கிறோம்.
பெரும்பாலான ஒரு சாமானிய மக்கள்னா ஆப்ரேஷன் பண்ணாங்க அதனாலதான் இறந்துட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணலன்னா இறந்துருக்க மாட்டாங்க. இப்போ இந்த விஷயத்துல மனோஜ் அவர்கள் விஷயத்துலயுமே கூட அவருக்கு நடந்த நடக்கப்பட்ட அந்த பைபாஸ் சர்ஜரி தான் அவருடைய உயிரிழப்புக்கு பெரும்பாலான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துச்சு அப்படின்னு ஒரு டாக் போகுது.
கண்டிப்பாக
அதை ஆஸ் அ டாக்டர் நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக வந்து நூறு விழுக்காடு வந்து பார்த்திங்கன்னா மக்களோட கருத்தை வந்து நம்ம எப்பயும் ஏற்றுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அச்சத்தில் அவங்க வந்து அதை சொல்கிறாங்க. அதில் வந்து எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனால் வந்து கொஞ்சம் வந்து லாஜிக்காக நான் ஆஸ் அ டாக்டராக உட்காந்து பேசுகிறோம் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா, ஆப்ரேஷன் தேட்டர் உள்ள ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் இறந்தாரா, இல்லைன்னா ஆப்ரேஷன் முடிஞ்சிட்டு ஐசியூலேருந்து ஐசியூலேருந்து வார்டுக்கு வந்து வார்டுலேருந்து வீட்டுக்கு போய் டிஸ்சார்ஜ் ஆகிட்டு ஒரு வாரம் அப்புறம் இறந்தாரா? நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
கொஞ்ச நாள் கழிச்சு.
ஆ ஆப்ரேஷன் தேட்டர் உள்ள இறக்கும் போது தான் அந்த அனஸ்தீஷியா ப்ராப்ளம்னாலேயோ இல்லை சர்ஜரி ப்ராப்ளம்னாலேயோ ஏதாவது இறந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். வீட்டுக்கு போயிட்டு டிஸ்சார்ஜ் ஆன மனுஷன் திருப்பி ரீ அட்டாக் வந்து இறக்கிறதுக்கும் ஆப்ரேஷனுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஓகேங்களா? அதனால் வந்து மக்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து அப்படிதான். நூறு பேர் காப்பாற்றப்படுறாங்கன்னா அதை பற்றி வந்து நல்ல விஷயத்த சொல்லவே மாட்டாங்க. ஓகேங்களா? ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் ஆச்சுன்னா அதை பற்றி நூறு விஷயம் வந்து பேசுவாங்க. அது மக்களோட மனநிலை. இப்போ எக்ஸாம்பிள் என்னோட ஹாஸ்பிட்டல் கிளினிக்கே வச்சுக்கிட்டிங்கன்னா ரிவ்யூஸே நான் வந்து இப்போ கூகுள் ரிவ்யூஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ பேஷண்ட்டை காப்பாற்றிருக்கோம், அவங்க எல்லாம் ஒரு ரிவ்யூ கூட போட்டிருக்க மாட்டாங்க. புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் இந்த இடத்துல ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகிடுச்சு இந்த டாக்டர் வந்து பார்க்குறதுக்கு, எங்களை வெளியே வெயிட் பண்ண வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம், இந்த மெடிசன் வாங்குறதுக்கு இந்த இதுக்கு வந்துட்டு அமௌண்ட் எங்களுக்கு இல்லை அப்படின்னும் போது நெகட்டிவாக அதை உடனே போடுறாங்க. Okay, I am waiting for for one hour but still doctor is not seeing me அப்படின்ற மாதிரி உடனே ஒன் ஸ்டார் ரிவ்யூ. புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் ரிவ்யூ வாங்குறது வந்து கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து மக்களோட மனநிலை நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன். மக்கள் வந்து எப்பவுமே நெகட்டிவான ஆஸ்பெக்டை டக்குன்னு கிராஸ் பண்ணுவாங்க. அது மக்களோட மைண்ட் செட். ஓகே, ஸோ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஆப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா தேவையாக இருந்ததுனால தான் டாக்டர் பண்ணியிருக்காங்க.
இந்த சிஏபிஜி பண்ணியாவது அவர் இன்னும் லைஃப் ப்ரொலாங் ஆகலாமான்னு பார்த்துருக்காங்க. சிஏபிஜி பண்ணாமல், அதாவது இந்த பைபாஸ், சிஏபிஜினா கொரோனரி பைபாஸ் கிராஃப்ட் சர்ஜரி, இந்த பைபாஸ் பண்ணல அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் சீக்கிரமாக கூட இறந்துருக்கலாம். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ இந்த பைபாஸ் பண்ணுறதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் இன்னும் கொஞ்சம் ப்ரொலாங் ஆகணும், இல்லைனா வந்துட்டு பைபாஸ் பண்ணலன்னா இன்னும் இறந்துருவார், இதை பண்ணியிருந்தா மேபி இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷம் உயிரோடு இருக்கலாமேன்ட்டு. பைபாஸ் பண்ணுறதுனால எவ்வளோ உயிர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். நல்ல உதாரணம் இப்போ இருக்கிற கூட நம்ம மதுத்துறை அமைச்சர் நம்ம செந்தில் பாலாஜி சார் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பைபாஸ் சர்ஜரி தானே பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஜெயிலில் இருந்தார், அப்புறம் இப்போ பெயிலில் வந்திருக்காரு சார், இப்போ சுற்றிக்கிட்டு இருக்காரு, நல்லா தானே இருக்காரு. ஸோ பைபாஸ் பண்ணவங்க எவ்வளோ பேஷண்ட் நான் என் கிளினிக்கில் பார்த்துருக்கேன். ஓகே, க பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பைபாஸ், இருபது வருஷம் முன்னாடி பைபாஸ், நல்லா இருக்காங்க. ஓகே, இவருக்கு ப இருதயமே பலவீனமாக இருக்குது, மல்டிபிள் அடைப்பு இருக்குன்றதால பைபாஸ் பண்ணியும் காப்பாற்ற முடியல. புரியுதா நான் சொல்கிறது? கடவுளே வந்து கை கொடுத்தோம் அந்த கடவுள்னால நம்மளை காப்பாற்ற முடியல அப்படி தான் பார்க்கணுமே தவிர வந்து கடவுளே இல்லைடா, கடவுள் தான் கொண்டுட்டாருன்றது தப்பு. புரியுதா நான் சொல்கிறது? ஸோ மோசமான நிலைமை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ டயபெட்டிக் அப்படிங்கிறதோ ஹார்ட் அட்டாக்ங்கிறதோ இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு.
ஆமாம்,
பத்து பேரை பார்க்குறோன்னா இல்லை ஒன்பது பேர் டயபெட்டிக் இருக்குங்கிறத வந்து ஒரு ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸ் மாதிரி இப்போ சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமாம்,
ஸோ இந்த அளவுக்கு லீட் பண்ணுறது வந்து என்ன டேஞ்சரஸ்க்கு வந்து கொண்டு போய் நிறுத்தும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து வருங்கால ஜென்ரேஷனை பார்த்து தான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா இறக்கும் போது வந்து எங்கள் அப்பா அப்பாவோட அப்பா வந்து இறக்கும் போது நைன்ட்டி த்ரீ, எங்கள் அம்மாவோட அப்பா இறக்கும் போது நைன்ட்டி செவன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி எங்கள் பாட்டி வந்து she should live more eighty eighty நைன்ட்டியில் இருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்க. ஸோ இப்படின்னு இருக்கும் போது இப்போ அடுத்த ஜென்ரேஷனில் வரீங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறீங்கன்னா ஐம்பது அறுபது வயசுலேயே வந்துட்டு இந்த பிரச்சனைகள் இறப்புகள் வருது. ஓகேங்களா? ஃபிஃப்டி இயர்ஸ். இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ். ஓகேங்களா? ரொம்ப எதிர்பார்க்காத முடியாது. இதை தாண்டி நிறைய நியூஸ் நம்ம பார்க்குறோம், சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க, சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க, முப்பது வயசு பையன், முப்பத்தஞ்சு வயசு பையன் ஹார்ட் அட்டாக்கு, எவ்வளவோ டாக்டர்ஸ் எடுக்க இறக்குறாங்க முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசில். ஓகேங்களா? இதெல்லாமே வந்து பார்க்கும்போது அச்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இப்போ இந்த ஜென்ரேஷன் இந்த மாதிரி இருக்குன்னா இப்போ பிறக்கக்கூடிய இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டீஸ்லேருந்து பிறக்கக்கூடிய கிட்ஸு இன்னும் எவ்வளோ மோசமாக வந்து லைஃப் ஸ்பேன் குறையுன்ற ஒரு அச்சம் வருது. அப்போ நான் வந்து ஒரு சந்திப்பு எனக்கு கிடச்சிது நம்ம இவர் கூட பேசுகிறதுக்கு, டாக்டர் சொக்கலிங்கம் கூட பேசுகிறதுக்கு. அவர் சீனியர் கார்டியாலஜிஸ்ட், ஹார்ட் டாக்டர், அந்த காலத்துலேருந்து இருக்கார், ஆதி காலத்துலேருந்து இருக்கார். அதனால் அவர்கிட்ட நான் பேசும்போது கேட்டேன், சார் என்ன சார் இது ஹார்ட் அட்டாக்? தம்பி சபரி, இந்த நான் இருக்கும் போதுப்பா ஹார்ட் அட்டாக்கு எண்பது வயசுக்கு மேலே தான்ப்பா நான் பார்த்துருக்கேன். அது கூட ஹார்ட் அட்டாக்னே தெரியுது, இறந்துருவோம் நாங்கள் ஹார்ட் அட்டாக்குன்னு நினச்சிப்போம். பெருசாக வந்து ஹார்ட் அட்டாக்ஸ்ன்றதே வராதுப்பா. அந்த மாதிரி எயிட்டி இயர்ஸுக்கு மேலே தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ நம்ம எந்த ஏஜில் ஹார்ட் அட்டாக்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம்? அப்போது நான் வந்து என்ன யோசிக்கிறேன்னா, என்ன தவறு நடந்திருக்கு அப்பைக்கும் இப்பைக்கும்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தவறு நடந்திருக்கு. நம்ம லைஃப் ஸ்டைல், ஓகேங்களா, எல்லாமே தவறு நடந்திருக்கு. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் எழுந்துச்சு ஆறு மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சுட்டு நல்லா தூங்குறாங்க. அதுமாதிரி மார்னிங் எழுந்துச்சிட்டு பண்ணுற வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஓட்டுறது, விவசாயம், மூட்டை தூக்குறது, கூலி அப்படின்ற மாதிரி நல்லா கடுமையான உழைப்பு. ஆனால் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒர்க்குன்னும் போது லைஃப் ஸ்டைலே மாறி இருக்கு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒயிட் காலர் ஜாபு, ஒரு பிபிஓ ஜாபு, அதே மாதிரி ஒரு ஐடி ஜாபு அப்படின்ற மாதிரி உட்காந்த இடத்துல இருந்து வேலை செய்கிற இடம் வந்து அதிகமாக இருக்குது. கடுமையான உழைப்புன்றது குறைஞ்சிருக்கு ஒன்று. ரெண்டாவது, எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வெஸ்டர்னைசேஷன் ஆஃப் டயட்டுக்கு போகிறோம். இது ரொம்ப ரொம்ப தப்பு. ஓகேங்களா?
ஓட்ஸ் நல்லது, புரியுதா நான் சொல்கிறது? பார்லி நல்லது. ஏன் அது அவன் ஊரில் விளையுது, அவனுக்கு நல்லது. நம்ம ஊரில் என்ன விளையுது அதுதான் நம்ம மெயினாக டார்கெட் பண்ணணும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்டர்னைசேஷன் ஆஃப் டயட்டுக்கு உள்ளே வருது. உள்ளே வரும்போது என்ன வருது? பீட்சா, பர்கர்ஸ். அதுவும் அந்த ஊரில் செய்கிற கண்டென்ட்டை வந்து அதே இதுவை நம்ம லோக்கல் குவாலிட்டியில் இன்னும் மோசமாக வேறு செய்கிறானுங்க. புரியுதா நான் சொல்கிறது? அங்கே வந்து குவாலிட்டி ப்ரெட்டை யூஸ் பண்ணால் இங்கே ஒரு மட்டமான ப்ரெட்டை யூஸ் பண்ணுறது, மைதாவை படுகேவலமான மைதாவை போடுறது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு கீஸ்ட்டு நல்லா அள்ளி விடுறது. ஓகே, எல்லாமே மாறுது. அதே மாதிரி இந்த ஃபுட்டோட டைமிங்ஸ் இவனே குறை சொல்லும். அந்த காலத்தை எத்தனை மணிக்கு சாப்பிட்ருப்பாங்க? காலைல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஞ்சு வந்து கூழு கீழுன்னு குடிப்பாங்க. இப்போ கூழுனா இருக்கிற ஜென்ரேஷனுக்கு என்னென்னு கேளுங்க, ஒன்றும் தெரியாது. களினா என்னென்னு கேளுங்க, தெரியாது. கம்புனா என்னன்னு கேளுங்க, தெரியாது. எதுவுமே தெரியாது. ஓகேங்களா? காலைல ஏஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஆம்லெட் இருக்கா, அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் இருக்கா, கார்ன்ஃப்ளேக்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரு ஆங்கிளில் ஜென்ரேஷன். ஆஃப்டர்நூன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து நல்லா ஒரு சோறு இது அதுன்னு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஆஃப்டர்நூன் பொறுத்த வரைக்கும் ஹோட்டலைசேஷன்ஸ் அதிகமாகிடுச்சு. நைட்டுலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக சாப்பிடவே மாட்டாங்க. ஓகேங்களா? சாப்பிட்றதும் ஆறு ஏழு மணிக்கு மேலே சாப்பிட்டு எல்லாரும் எட்டு மணிக்கு மேலே திருடன் வர டைம்னு சொல்லிட்டு ஊரே மூடிடுவாங்க. புரியுதா நான் சொல்கிறது? பதினொரு மணிக்கு தான் திருடன் வருவான், வெளியே போகக்கூடாது, அந்த மாதிரிலாம் வந்து ஒரு இது இருந்தது. இப்போ பாருங்கள், நைட்டு நேற்று முந்தா நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு எனக்கு இந்த அர்பன் ஸ்கொயர் ஒரு காஃபி குடிக்கலாம் ஸ்டார் பக்ஸ்னு அந்த சைடு போனேன். நைட்டு பன்னெண்டே முக்கால் ஒரு மணி, ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஒரு இரநூறு குழந்தைங்க கிட்ட இருக்கும். நான் சும்மா கவுண்ட் பண்ணி பார்த்தேன், ஏன்னா நான் இங்கே சோஷியல் அக்கறை ரொம்ப அதிகம், என்னென்ன தான் நடக்குதுன்னு. ஒரு நூற்றி ஐம்பது டு இரநூறு குழந்தைங்க அங்கே உட்காந்துக்கிட்டு வேறு வேறு கடைகளில் ஒரு ஒரு சில ஒரு ஃபேமிலி குழந்தைங்களோட கூப்பிட்டுக்கிட்டு ஐஸ்கிரீம், ஒரு ஃபேமிலி குழந்தைங்களுக்கு கூப்பிட்டுன்னு வேஃபில், ஒரு ஃபேமிலி குழந்தையோட கூப்பிட்டுக்கிட்டு அது நல்லா பரோட்டா சிக்கனை கடி கடி கடிக்கிறான். ஒரு குழந்தை வந்து அந்த பொண்ணு இவ்வளோண்டு தான் இருக்குது, ஃப்ரண்ட்டில் இவ்வளோ பெருசு, பேக்கில் இவ்வளோ பெருசு, அவ்வளோ குண்டு. ஓகேங்களா? பர்கர் எடுத்து வாயில் திணிக்குது. ஓகே, அப்போ நைட்டு ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க இவ்வளோ சாப்பிட்றாங்க. சைல்டுஹுட் ஒபிசிட்டி அதிகமாகுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கொண்டு போய் விடும்? அப்போ சின்ன வயசுலேருந்து பிறந்ததுலேருந்தே அவன் இந்த மாதிரி பேட் ஃபுட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறான். ஃப்ரைடு சிக்கனு, பீட்சா, பர்கரு சின்ன வயசுலேருந்து அன்டைமில் சாப்பிட்றது. அதே மாதிரி இந்த குழந்தைங்க எத்தனை குழந்தைங்கள் எல்லாம் வந்து நான் நைன்டிஸ் கிட்டாக இருக்கும்போது எந்த தெருவும் காலியாக இருக்காது. குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா நான்லாம் விளையாடி இருக்கேன், ஓடி பிடிச்சி விளையாடுறது, ரிங்கா ரிங்கா ரோசஸ்ஸு, மொட்டை மாடியில் போய் விளையாடுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஜம்பிங் இது என்னென்னமோ விளையாடுவோம். ஓகேங்களா? ஏன்னா எல்லா எக்ஸாம் அம்மா அப்பா என்னென்ன விளையாட சொல்கிறேன் எல்லா விளையாட்டும் வச்சுக்கோங்களேன், எல்லா விளையாட்டும் ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்திருப்போம் குழந்தையா இருக்கும் போது. புரியுதா? இப்போ எந்த குழந்தை ரோட்டில் பார்க்குறீங்க? யாரையும் பார்க்க முடியல. எல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் ஃபோனில் விளையாடிக்கிட்டு இருக்கான். ஜம்பிங் தானே, இந்த ஆடுறேன் பார், ஜம்ப் ஜம்ப் அப்படின்றான். ஓகேங்களா? ஓடணும் அவ்வளோ தானே, ஓடுறேன்றான் இந்த ஃபோனில். யாரும் விளையாடுறது இல்லை. புரியுதா நான் சொல்கிறது? அப்போது இந்த குழந்தைங்களோட சைல்டுஹுட்டோட ஆக்டிவிட்டி ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. ஆனால் எல்லா கான்சன்ட்ரேஷன் எங்கே போகுதுன்னா படிக்கிறது இல்லை, ஸ்டடீஸ் ஸ்டடீஸ் ஸ்டடீஸ்ன்னு சொல்லிட்டு அவனை போட்டு ரொம்ப அந்த படிக்கிறதுல வந்து ரொம்ப டார்ச்சர் ஆகுது. அவனுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது. அவனை போட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி படிக்க வைக்கிறீங்க, தப்பு கிடையாது, ஓகே படிக்க வைங்க. ஆனால் இன்னொரு சைடில் விளையாட்டுன்றது ரொம்ப முக்கியம், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ஆரோக்கியன்றது ரொம்ப முக்கியம், டயட்டுன்றது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி அவனுக்கு மல்டிபிள் எக்ஸ்போஷர்ஸ் கொடுக்கணும்ல.
அதை கொடுக்காம அவனுக்கு வந்து இந்த மாதிரி கேட்குறான்ட்டு சாக்லேட்டு, கேட்குறான்ட்டு அன்டைமில் நைட்டு சாப்பாடு, இந்த அம்மா அப்பா வெளியே போகும்போது வேறு வழி இல்லாமல் குழந்தைங்களும் கூப்பிட்டு போயிடுறது. ஓகேங்களா? எல்லாரும் போய் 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 குடும்பத்தோட குடும்பத்தோட சாப்பிட்றது. ஓகேங்களா? இப்போ இவ்வளோ சாப்பிடும் போது என்ன ஆகுது? சைல்டுஹுட் ஒபிசிட்டி அதிகமாக போகுது. அப்போ இந்த குழந்தைங்க பிறந்து ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசில் மாரடைப்பில் இறந்ததுன்னா அது அது பிறந்ததுக்கு என்னங்க யூஸு? யூஸே இல்லையே. அப்போது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் நான் இப்போ இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த பல மாற்றங்களை ஒரு ஒரு மனுஷனாக பார்த்து திருந்தி சரியாய்க்காம எதுவுமே நடக்காது. புரியுதா நான் சொல்கிறது? இப்போ ஒன்றுமே இல்லை, நைட் நீங்கள் வெளியே போங்கல்ல பன்னெண்டு மணிக்கு மிட் நைட் பிரியாணின்னு எத்தனை வண்டி நிற்கிது, புரியுதுங்களா? அதில் ஆச்சரியம் என்னென்னா எல்லா வண்டியிலும் கூட்டமும் இருக்குது. ஓகேங்களா? எந்த வண்டியும் காலியெல்லாம் அவன் திறக்க மாட்டதில்ல. இதுக்குன்னு ஒரு மவுஸ் இருக்குது. நைட்டு பன்னெண்டு மணிக்குன்னு வந்துட்டு நம்ம பாய்ஸ் சாப்பிட்றாங்க, இல்லைன்னா பாய்ஸ் நம்ம கேர்ள்ஸை கூட்டின்னு வந்து சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரி mid night biryani, Thalapathy night biryani biryani எல்லா இடத்துலையும் பிரியாணி. இந்த அண்ணா நகர் சைட்லாம் போனீங்கன்னா அந்த கோரா அந்த கோரா அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக எப்பா எவ்வளோ கூட்டம். இல்லைன்னா அந்த மவுண்ட் ரோட் பிலால் சைடு போனீங்கன்னா என்ன கூட்டம், நைட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு அவ்வளோ கூட்டம். இந்த இஃப்தார் டைம்னு சொல்லலை, எப்பவுமே கூட்டம், வருஷம் ஃபுல்லாக த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கூட்டம் இருக்குது. நீங்கள் போனது இல்லைன்னா போய் பாருங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி நைட்டு இந்த பிலால் மவுண்ட் ரோட் சைடு போய் பாருங்கள், உங்களுக்கு புரியும். அப்போது இந்த மாதிரி வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் மாறுது. அதே மாதிரி இன்னொரு சைடு எடுத்துக்கோங்க, ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாகிட்டே போகுது. கடன் சுமை, அதே மாதிரி இஎம்ஐ கட்டணும், இந்த மாதிரி பிரச்சனைங்க, காசு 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 காசுன்னு காசு சேர்க்கறதுலேயே தான் நம்ம ஸ்ட்ரெஸ் அதிகமாகிட்டு இருக்கு. புரியுதா நான் சொல்கிறது? ஒரு சைக்கிள் வச்சிருக்கோம், பைக்கு பைக் வச்சிருக்கோம், காரு கார் வச்சிருக்கோம், ஆடி ஆடி வச்சிருக்கோம், அடுத்து ஹெலிகாப்டர், இந்த மாதிரி போயினே தான் இருக்கானே தவிர ஆசை அடங்க மாட்டேங்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா, வெல்த்து வெல்த்து வெல்த்துன்னு நம்ம இன்வெஸ்ட் பண்ணி ஹெல்த்துக்கு ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஹெல்த்துக்கு மைனஸ் போயிட்டு இருக்கோம். ஹெல்த்தில் மைனஸ் போகும்போது இறந்துருவேன். நீ இறந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு வெல்த்தை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம்? புரியுதா நான் சொல்கிறது? யார் சாப்பிட போகிறா? அதனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வந்து இதெல்லாம் மாற்ற வேண்டியது தேவை. சொசைட்டியில் இருக்க எல்லாருமே சேர்ந்து தான் அதை மாற்றணும். அரசும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் முன்னெடுக்கைகள்லாம் எடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி டைமிங்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கொண்டு வரலாம். மக்களுக்கு இதெல்லாம் புரிய வைக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நிறைய கருத்து சுதந்திரம் இதெல்லாம் வந்துட்டு இருக்க தான் செய்யுது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்சிங்லாம் வந்து கொடுக்கணும், புரிய வைக்கணும் மக்களுக்கு. இப்போ நைட்டெல்லாம் திடீர்னு அரசு கடையெல்லாம் மூடிடுச்சு டைமிங் அப்படின்னா, ஏன் மூடுறீங்க, இந்த மாதிரி எங்கள் பொருளாதாரத்தை நிற்கிறீங்கன்ட்டு ஒரு பிரச்சனை எழும்ப தான் செய்யும். ஓகேங்களா? ஆனால் இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பாசிட்டிவ் சென்ஸில் ஏன் அதெல்லாம் பண்ணணும். ஆனால் இப்போ யோசிச்சு பாருங்க மேம், நான் வந்து அந்த டைமில் காலையில் எழுந்துக்கும் போது ஆறு மணிக்கு சுட சுடக்கு இட்லி கடைங்க நிறைய இருக்கும். புரியுதுங்களா சொல்கிறது? ஆயா சுட சுட இட்லியை வந்து எடுப்பாங்க, அந்த ஆவியிலேருந்து பறக்கும், இடியாப்பம் கடை ஆப்பம் கடைன்ட்டு. இப்போ காலைல ஒரு கடையும் இருக்கிறது இல்லை. புரியுதா நான் சொல்கிறது? காலையில் பார்க்குற கடைங்க ரொம்ப கம்மி, நைட்டு ஒரு மணிக்கு இருக்கிற கடைங்க தான் அதிகம். புரியுதுங்களா? தள்ளுவண்டி கையேந்தி பவனு இப்போ காலையில் பார்க்குறது ரொம்ப கம்மி. ஏதாவது ஒரு சில ஏரியாவில் இருக்கும், அந்த காலையில் எழுந்து போகிற ஊழியர்கள் மட்டும் வந்து சாப்பிட்றதுக்கு. ஆனால் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் காத்தாலே கடை பயங்கரமாக, காலையிலேயே அந்த ஆல் இண்டியா ரேடியோ ஓடிக்கிட்டு இருக்கும், சலூன் கடைக்கார வெட்டிக்கிட்டு இருப்பார், இந்த சைடில் வந்து ஆவி பறக்க இட்லி போயிட்டு இருக்கும், நல்லா இருந்தது. Okay, so I feel that that life style is important for and healthy living.
For a wealthy living this life style is better. ஓகேங்களா? ஸோ சாலமன் பாப்பையா சார் வந்து ஒரு பட்டிமன்றத்தில் நடுவரில் சொல்கிற மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ இருக்கிற காலகட்டம் பணத்தை நோக்கி வெல்த்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அப்போ இருந்த காலகட்டம் ஹெல்த்தை நோக்கி போயிட்டு இருந்தது. இப்போ இருக்கிற காலகட்டம் காசு நல்லா வச்சிருக்கலாம், ஆனால் அப்போ இருந்த காலகட்டம் வந்து உயிரை நல்லா வச்சிருந்தது. ஸோ உயிர் முக்கியமாக காசு முக்கியமான மக்கள் முடிவு செய்யட்டுன்றதான் நம்ம பார்வை.
லாஸ்ட் கொஷின் சார், ப்ரிவென்ட் பண்ணுறது எப்படின்னு சொன்னீங்க. ஒரு வேளை எனக்கு இப்போ டயபெட்டிக்னா நான் ப்ரீ டயபெட்டிக்கில் இருக்கேன், அல்லது டயபெட்டிக் எனக்கு வந்துருச்சு, இப்போ நான் எப்படி வந்து அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு கொஷின் இருக்கும். அதை எப்படி சார் பண்ணலாம்?
கண்டிப்பாக டயபெட்டிக்கில் வந்து பிரச்சனைனா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஏற்படுதுன்றதுக்கு முக்கியமான காரணம் வெயிட்டு தான். ஸோ கண்டிப்பாக வெயிட் லாஸ் வந்து செம்மையான ஒரு எஃபெக்டை வந்து ரிசல்ட்டை கொடுக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நாங்கள் வெயிட்டாக இருக்காங்க, அவங்க ப்ரீ டயபெட்டிக்காக இருக்காங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாத்திரை கூட தேவைப்படாது. டயபெட்டிக்குக்கான அந்த அறிகுறியே காண போயிடும். புரியுதா? இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க ஒரு நூறு கிலோ இருக்காங்க, ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் சுகர் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டின் இருக்குது, ஒரு ப்ரீ டயபெட்டிக்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அவங்க அப்படியே ஒரு ஐம்பது நாற்பது கிலோ குறைஞ்சி ஒரு அறுபது கிலோ எழுபது கிலோன்னு வந்தாங்கன்னா காணா போயிடும், சுகரே காணா போயிடும். நீ ஒரு மா ஆனால் அது தப்பு என்ன நடக்குதுன்னா அந்த ப்ரீ டயபெட்டிக்லேருந்து அடுத்தவங்க டயபெட்டிக்காக மாறுறாங்க. வெயிட்டை குறைக்கிறதுக்கு முன்னெடுப்பு நடக்கிறது இல்லை. அதுக்கு பதில் டாக்டர் கொடுக்குற மாத்திரை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தான் எனக்கெல்லாம் கெட்ட பேர் வருது. புரியுதா நான் சொல்கிறது? அவங்க போனால் மாத்திரையை போட்டுனே இருக்க சொல்கிறான். ஐயோ நீ நல்லா இருந்தீங்கன்னா நான் ஏன் என் மாத்திரையை போட சொல்ல போகிறேன்? புரியுதா நான் சொல்கிறது? ஸோ சுகருன்னு மாத்திரை போட ஆரம்பித்தா லைஃப் லாங் மாத்திரை போட விட்றாங்க. இதுக்கு காரணம் நீங்கள் தான். ஓகே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுகரை கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கான முக்கியமான வேலை வந்துட்டு வெயிட் லாஸ். வெயிட் லாஸ் எப்படி நடத்த முடியும்? Either by dieting plus physical exercise. இது ரெண்டும் நீங்கள் வந்து அதுவும் சில பேர் எப்படின்னா உடனே உடனே மனசை விட்டுடுறாங்க. ஒரு பத்து நாள் டயட் இருக்காங்க, ஒரு பத்து நாள் வாக்கிங் போகிறாங்க, அதுக்கப்புறம் ஒரு யூஸும் இல்லை, அப்படியே தான் இருக்கேன். ஏங்க ஏறும் போது ஒரு நாள்லேயே ஏறிச்சு. புரியுதா நான் சொல்கிறது? இறங்குறதுக்கும் வந்து நீங்கள் ஆறு மாதம் டைம் கொடுங்க, ஒரு வருஷம் டைம் கொடுங்க, ஒன் இயர் நீங்கள் டைம் கொடுங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்ட்ரிக்ட் டயட் மற்றும் வெயிட் லாஸில் இருங்களா, அடுத்த வருஷம் உங்களை பார்க்குறவங்க நீங்கள் யாருங்க சூப்பர் ஆகிட்டீங்கன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து டயபெட்டிக் ரிவர்சல்ன்றது வெயிட் லாஸும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வெயிட் லாஸ் நடக்கிறதுக்கு டயட் மற்றும் இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதுதான் நம்மளோட சிம்பிளாக ஒரே லைனில் அட்வைஸ் சார்.
Thank you sir.
நன்றி madam.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.